ஒன்றிணைவும் வென்றெடுப்போம் நமது இதய தெய்வம் சுரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் ஒன்றியம் நகரம் பேரூர் கிளை கழக நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி சகோதரிகளுக்கும் சார்பு அணி நிர்வாகிகளுக்கும் தலைவர் அவர்களை தன் உயிர் கொண்டுள்ள அனைத்து தொண்டர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வருகின்ற ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் போர் கடலூரிலே பாசார் கிராமத்திலே நடக்க இருக்கின்ற நமது மாநாட்டை மிக பிரம்மாண்டமான வெற்றி மாநாடாக அமைத்து தந்து அந்த வெற்றி உங்களுக்கான வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அனைவரும் தவறாமல் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம் நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்